அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் my TV families. ஒரு 2 டேஸ் வந்து ஏதாச்சும் பிளான் பண்ணிவிட்டு நம்ம வெளியே போகலான்னு நானும் என்னுடைய ஃப்ரெண்டு எல்லோரும் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த 2 டேஸில் நாங்கள் ஒரு 4 இடம் பிளான் பண்ணியிருக்கோம். இதில் வந்து நம்ம கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட்டான இடமும் இருக்குது, தர்காவும் இருக்குது. எல்லாம் சேர்த்து நம்ம எங்கே போகிறோன்னு எங்கள் கூட நீங்களும் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் சாட்டர்டே சண்டேன்னு 2 டேஸ் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி சாட்டர்டே நாங்கள் மார்னிங் எழுந்துச்சி 7 o'clock ready ஆகிட்டு கிளம்பிட்டோம். என்னுடைய ஃப்ரெண்ட் ஃபேமிலியும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு 2 கிட்ஸ் இருக்காங்க. அஸ்லான் அலினான்னு 2 கிட்ஸ் இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு டூரை. ஃபஸ்ட்டு நாங்கள் எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கிற ஒரு தர்காவில் போய் ஜியாரத் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து எங்கே போகிறோன்னா தடா ஃபால்ஸ்க்கு தான் போகிறோம். அங்கேருந்து ஒரு ஒரு இடமா நாங்கள் ரீச் பண்ணலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். tadafalls ஃபஸ்ட்டு போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து அங்கேருந்து நெல்லூர் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். நெல்லூர் போயிட்டு நம்ம அங்கேருந்து நாங்கள் கஸ்மூர் தர்காவும் அதுக்கப்புறமா வர வழியில் வேணாடு தர்காவும் போயிட்டு எல்லா இடமும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு 2 டேஸில் முடிச்சுட்டு சண்டே நைட்டுக்குள்ளே நாங்கள் வந்து எல்லோரும் வந்து அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிடணும்னு சொல்லி பிளான் பண்ணி நாங்கள் கிளம்பியாச்சு. போகிற வழியில் என்னென்ன வந்து நாங்கள் என்ஜாய் பண்ணோம், எப்படிலாம் நாங்கள் வந்து அந்த ட்ராவலை முடித்தோன்னு சொல்லி எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் உங்கள் வீடியோவை என்ஜாய் பண்ணுங்கள். தடா ஃபால்ஸ்க்கு போகிற வழியில் வந்து நாங்கள் இந்த மாதிரி தான் டிஃபனு, கொஞ்சம் ஸ்நாக்ஸு, ஜூஸஸ் எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே போயிட்டு இருந்தோம். செம வெயிலாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
தடாக்குள்ளே என்ட்ரி பண்ணும்போது
சாட்டர்டே இந்த ஃபால்ஸ்க்கு வந்து uppallumgudu falls தான் ஃப்ரெண்ட்ஸ் பேர். ஆனால் நம்ம தடா ஃபால்ஸ்னு சொல்லியே பழகிட்டோம். அதுக்கப்புறமா உள்ள என்ட்ரி வந்து ஃபுல்லாக செக்கிங் பண்ணி தான் நம்மளுக்கு அனுப்புகிறாங்க. வெஹிக்கலுக்கு தனியாக சார்ஜ் பண்ணுறாங்க. 300 ருபீஸ் ஆச்சு காருக்கு. ஒரு பர்சனுக்கு வந்து 50 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம டிக்கெட்லாம் வாங்கிட்டு ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் உள்ளே போயிட்டு கார் பார்க்கிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 கிலோமீட்டர்ஸ் வந்து நடக்கணும். இந்த நடக்கிற டைம் தான் நம்ம அதிகமாக வந்து நல்லா பேசிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோன்னா அந்த தூரமே நம்மளுக்கு தெரியாது. நடுவில் நடுவில் இந்த குரங்குங்க தொல்லை வேறு ரொம்ப டார்ச்சர் பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சாப்பிட்ற பொருளுங்கெல்லாம் பிடுங்கிட்டு போயிடும். அதனால் கொஞ்சம் உஷாராக தான் பார்த்து போங்க நீங்களும். அதுக்கப்புறமா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தடா ஃபால்ஸ்க்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா. அதனால தான் நாங்கள் ஸ்டார்டிங்கில் இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம தர்காக்கெல்லாம் போகலான்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். சூப்பர்பான நம்மளுக்கு வந்து தடா ஃபால்ஸில் வந்து என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் கண்டிப்பாக பசங்களை கூப்பிட்டுட்டு வாங்க. நாங்கள் ரிவர் கிட்ட அந்த ஃபால் கிட்ட போகல, அதுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ரிவரில் நாங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அதிகமாக வீடியோஸ் எடுக்க முடியல. தண்ணியில் வந்து நம்ம விளையாடுறதுனால கேமரா வந்து அதிகமாக எடுக்க முடியல. எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் தடா ஃபால்ஸ்லேருந்து வெளியில் வரும்போது 3 o'clock ஆகிடுச்சு. அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற ஒரு ஆந்திரா மெஸ்ஸில் சூப்பராக ஒரு நான்வெஜ் ஐட்டம், ப்ரான் தொக்கு, சிக்கன் தொக்கு எல்லாமே நாங்கள் ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் இப்போ கிளம்ப போகிறோம். அடுத்து நாங்கள் நெல்லூர் தர்கா தான் போகிறோம். அந்த வீடியோ நாளைக்கு வரோம், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.